எண்ணங்களை மேம்படுத்துங்கள். அத்தியாயம் 38. தவறாக செய்வது கூட சரிதான். தேவையற்ற பழக்கங்களை அப்புறப்படுத்த மனவியல் நிபுணர்கள் வெற்றிகரமான ஒரு வழியை கண்டுபிடித்திருக்கிறார்கள். எல்லா தீய பழக்கங்களையும் இல்லாவிட்டாலும் பல தீய பழக்கங்களை இந்த வழியில் அப்புறப்படுத்திவிடலாம். மனிதர்களாகிய நாம் பெரும்பாலும் பழக்கத்தின் அடிமைகள். அநேக பழக்கங்கள் விரும்பத்தக்கவை, தேவையானவை. ஒவ்வொன்றையும் யோசித்து பார்த்து செய்வதென்றால் பைத்தியமே பிடித்துவிடும். அன்றாட செயல்கள் பழக்கத்தால் அமைவதால் சிந்தித்து செயல்படுவதற்கு நேரம் கிடைக்கிறது. பழக்கத்தால் செய்யும் சில நல்ல காரியங்கள் யோசித்து செய்கின்ற காரியங்களை விட மேலானவைகளாகவே இருக்கின்றன. ஆகவே நல்ல காரியங்களை பழக்கத்துக்குள் கொண்டு வருவது விரும்பத்தக்கது. ஆனால் சில பழக்கங்கள் விரும்பத்தகாதவை, வேறு சில பழக்கங்கள் தீமை பயப்பவை, இன்னும் சில பழக்கங்கள் ஆபத்தானவை. இம்மாதிரி பழக்கங்கள் அப்புறப்படுத்தப்பட வேண்டியவை. கெட்ட பழக்கங்களில் இருந்து விடுபடுவது மிகவும் கடினமான காரியம். பழக்கங்கள் சிலந்தி கூடுகளைப் போல உருவாகி கேபிள் கம்பிகளைப் போல உறுதியாகி விடுகின்றன என்கிறது ஒரு ஸ்பானிஷ் பழமொழி. கேபிள் நிலையை அவை அடைகிற போது அவற்றை முறிப்பது கடினமாகி விடுகிறது. பழக்கங்களின் முக்கியத்துவத்தால் அவை அமைவது, நீடிப்பது, அப்புறப்படுத்துவது ஆகியவற்றைக் கொண்டு மனோதத்துவ நிபுணர்கள் இவை சம்பந்தமாக நிறைய ஆராய்ச்சிகள் செய்து பல சோதனைகளையும் செய்திருக்கிறார்கள். பழக்கத்தை மாற்றுவதற்கு சுலபமான, நிச்சயமான, சிறந்த வழியினை அவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதை எதிர்மறை பயிற்சி என்று சொல்லுகிறார்கள். இது பலன் தரத்தக்க ஒரு முறை என்பதால் அது பற்றி நாம் சற்று விரிவாக பார்ப்பது அவசியமாகிறது. எதிர்மறை பயிற்சி முறையை தவறான பழக்கங்களை அப்புறப்படுத்த நாம் கையாள இருப்பதால் முதலில் தீய பழக்கங்கள் எப்படி உருவாகின்றன என்று பார்க்கலாம். 1. ஒரு பழக்கம் நாமாக தொடர்ந்து ஒரு காரியத்தை செய்வதால் ஏற்பட ஆரம்பிக்கிறது. நாம் என்ன செய்கிறோம் என்பதை தொடர்ந்தே செய்கிறோம். அதை செய்வதும் செய்யாமல் இருப்பதும் நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் அடங்கிய விஷயமாக இருக்கிறது. 2. இப்படி தொடர்ந்து செய்து வருகிற போது நம்முடைய நினைவுடனும் கட்டுப்பாட்டுடனும் அந்த செயல் நடக்கின்ற நிலைமை மாறி ஆழ் மனதின் இயக்கத்தில் செயல்படுகின்ற நிலைமை உருவாகிவிடுகிறது. 3. கடைசியாக நினைவுபூர்வமாக அந்த செயலின் மீது உங்களுக்கு கட்டுப்பாடு இல்லாமல் போய்விடுகிறது. பயிற்சிக்குள் வந்துவிட்ட அனிச்சை செயலாக அது மாறிவிடுகிறது. சில சூழ்நிலைகள் உருவான உடனேயே ஆழ்மன இயக்கமாகிவிட்ட அந்த செயல் நடைபெறத் தொடங்கிவிடுகிறது. பழக்கத்தால் உருவாகிவிட்ட அந்த செயலை நீங்கள் நினைவுடன் தான் செய்ய வேண்டும் என்கிற அவசியமில்லை. எவ்வளவு மன உறுதியுடன் அந்த செயலை நிறுத்துவதற்கு நீங்கள் முயற்சிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு அந்த பழக்க ஊக்கமும் அதிகரிக்கிறது.
ஆகவே ஒரு கெட்ட பழக்கத்தை எவ்வாறு அப்புறப்படுத்துவது? எத்தனையோ வழிகள் இருக்கின்றன. இங்கே ஒன்றை மட்டும் பரிசீலிக்கலாம். அதாவது எதிர்மறை பயிற்சி என்பதை எப்படி செய்வது என்று பார்க்கலாம். ஒரு பழக்கம் எவ்வாறு நம்முடைய நினைவு கட்டுப்பாட்டில் ஆரம்பமாகி திரும்ப திரும்ப செய்வதன் மூலம் ஆழ்மன இயக்கத்துக்கு உட்பட்டு முடிவில் உங்கள் கட்டுப்பாட்டையும் மன உறுதியினையும் மீறிய செயலாக ஆகிவிடுகிறது என்று முன்னரே பார்த்தோம். இந்த நடைமுறையை எதிர்த்து செயல் நிகழ வைத்து அந்த குறிப்பிட்ட பழக்கத்தை நீக்கிவிடலாம். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால், ஆழ்மன கட்டுப்பாட்டில் உங்கள் நினைவு கட்டுப்பாட்டுக்கு மீறி நடக்கின்ற அந்த செயலை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து நீங்கள் விரும்புகின்ற போது அந்த பழக்கத்தை நீக்கிவிடலாம். இந்த எதிர்திசை நடவடிக்கை செயல்படுவதற்கு எதிர்மறை பயிற்சியை மேற்கொள்கிறோம். எந்த பழக்கம் உங்கள் கட்டுப்பாட்டை மீறி நடந்து கொண்டிருக்கிறதோ அந்த பழக்கத்தை உங்கள் நினைவோடு, அதாவது நினைவின் கட்டுப்பாட்டில் மிக அதிகமாக செய்யுங்கள். இதன் மூலம் அந்த பழக்கத்தின் மீது உங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு ஏற்பட்டு விடுகிறது. இப்போது உங்கள் நினைவு கட்டுப்பாட்டுக்குள் அந்த பழக்கம் வந்துவிட்டதால் நீங்கள் விரும்புகின்ற போது அதை செய்யலாம், விரும்பாத போது அதை கைவிட்டு விடலாம். அதற்கு பிறகும் அந்த பழக்கம் தொடர்ந்து நீடிக்குமானால் எதிர்மறை பயிற்சியை போதுமான அளவுக்கு நீங்கள் மேற்கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம். ஆகவே எதிர்மறை பயிற்சியை விடாமல் செய்து கொண்டே இருங்கள். பிறகு மிகுந்த மன உறுதியுடன் அந்த பழக்கத்தை விட்டுவிடுங்கள். இதை தொடர்ந்து செய்கின்ற போது தீய பழக்கம் உங்களை விட்டு நீங்கிவிடும். திக்குவாய் இருப்பதை எடுத்துக்கொள்ளுங்கள். நடைமுறை பேச்சை தடை செய்கின்ற அளவுக்கு நினைவு உணர்வு இருப்பதே அதற்கு காரணம். ஒருவரிடம் பேசும்போது இது அடிக்கடி ஏற்படுவதால் பேச்சு இடையிடையே தடைப்பட்டு வாய் திக்குகிறது. இதை போக்குவதற்காக உள்ள அமைப்புகளில் எதிர்மறை பயிற்சி முறையை கையாளுகிறார்கள். வேண்டுமென்றே திக்கி திக்கி பேசச் சொல்கிறார்கள். எனவே அவ்வாறு பேசுகின்றவர் திக்கி பேசுவதை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விடுகிறார். அந்த கட்டுப்பாடு முழுமையடைந்தவுடன் அவர் நினைக்கின்ற போது திக்கி பேசுவதையும் தவிர்த்துவிட முடிகிறது. இந்த பயிற்சி வெற்றி பெற்றவுடன் சரளமாக பேசி பழகுவது அவருக்கு சாத்தியமாகிவிடுகிறது. எதிர்மறை பயிற்சியின் விளைவாகவே இது சாத்தியமாகிறது. இதன் மூலம் எத்தனையோ பழக்கங்களை நம்மிடம் இருந்து நாம் விலக்கிக் கொண்டு விட முடியும். உதாரணமாக, நகம் கடிக்கின்ற பழக்கத்தை தொடர்ந்து கடிப்பதன் மூலம் நிறுத்திவிட முடியும். ஒரு அரை மணி நேரம் நினைவு உணர்வுடன் இதை செய்து கொண்டே வாருங்கள். இப்படி செய்யும்போது நகம் கடிக்கின்ற பழக்கம் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வந்து விடுகிறது. வேண்டும் போது உங்களால் அந்த பழக்கத்தை கைவிட்டு விடவும் முடிகிறது. விரும்பத்தகாத எத்தனையோ பழக்கங்கள் நம்மிடம் ஏற்பட்டு விடுகின்றன. எதிர்மறை பயிற்சியின் மூலம் அவற்றை நாம் விலக்கிக் கொண்டு விட முடியும். இங்கே ஒரு எச்சரிக்கை தேவைப்படுகிறது. எல்லா பழக்கங்களையுமே இப்படி நீக்குவது சாத்தியமில்லை. குடிப்பழக்கம், போதை மருந்து பழக்கம் ஆகியவற்றிற்கு எதிர்மறை பயிற்சி முறையை கடைபிடிப்பது ஆபத்தானது ஆகும். சிறு சிறு தீய பழக்கங்களை விலக்கிக் கொள்ள எதிர்மறை பயிற்சி முறையினை நீங்கள் வெற்றிகரமாக கையாளலாம். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. அடுத்து அத்தியாயம் 39, ஆபத்தை நோக்கிச் செல்லுங்கள், அடுத்த பதிவில். நன்றி, வணக்கம்.